வந்திருக்கிறேன். இன்றைக்கு என்ன செய்ய போகிறேன்னா, இன்றைக்கு மரக்கறி சாப்பாடு. அதனால் நான் பருப்பு கறி வைக்கிறதுக்கு பருப்பு பத்து நிமிஷம் ஊற வச்சு கழுவி எடுத்துருக்கிறேன். பூசணிக்காய் போட்டு பருப்பு கறி வைக்க போகிறேன். நல்ல டேஸ்டாக இருக்கும். பூசணிக்காய் போட்டு பருப்பு கறி வச்சு பாருங்கோ, அவ்வளவு டேஸ்டாக இருக்கும். இந்த பூசணிக்காய் வெட்டி கழுவி எடுத்துருக்கிறேன். அதுக்குள்ளே புலாக்கொட்டையும் ரெண்டு மூணு புலாக்கொட்டை இருந்தது, அதையும் போட்டு விட்டேன் நான். அப்போ சேர்த்து கழுவி வச்சிருக்கிறேன். இதை சட்டிக்க இப்படியே தண்ணியோட விடுவேன். கழுவின கழுவி எல்லாம் எடுத்துட்டு தண்ணியோட எடுத்து வச்சேன்னா இதை முதல் அவிய விடுவோம். அடுப்பை போட்டு அடுப்பை போட்டுட்டேன். என்னண்டா பூசணிக்காய் கொஞ்சம் அவிய எடுக்கும் தானே நேரம், பருப்பு டக்கண்டு அவிஞ்சிடும். ஊற வச்சு பத்து நிமிஷம் எடுத்தேன் நான் பருப்பு. அப்போ அது டக்கண்டு அவிஞ்சிடும். அதனால் நாங்கள் பூசணிக்காயை முதல்ல அவிய வைப்போம். அவிஞ்சு ஒரு இடையில இந்த பருப்பை போட வேணும் அவிய. அதுக்கு தேவையான பொருட்கள் பச்சை மிளகாயும் வெங்காயமும் உள்ளி, மற்றது சின்ன சீரக மிளகு பவுடர் அரைச்சி வச்சிருக்கிறேன் பவுடராக, அதை இறக்கைக்க போடலாம். உள்ளியையும் இந்த வெங்காயம் பச்சை மிளகாய் பருப்பு ஒண்டா அவிய போடுவோம். இப்போ வந்து பூசணிக்காய் அவிஞ்சு அவிய வச்சிருக்கு. அவியட்டும் மூடி விடணும். மூடி விடுவோம். அவிஞ்சோண்டு வரைக்கும் இடையில பார்ப்போம். இந்த பாருங்க, பூசணிக்காய் அவிஞ்சு வந்துட்டுது ஓரளவு. அப்போ பருப்பை போடுவோம். பருப்பை போட்டுட்டு இந்த உள்ளி வச்சிருக்கிறேன், உள்ளி வெட்டி வச்சுருக்கிறேன், இதையும் போடுவோம் சேர்த்து. ஊற வச்சோடியா பருப்பு அவிஞ்சிடும். இப்போ இதுக்குள்ள பச்சை மிளகாய் வெங்காயம் போடுறேன் போடுறேன். இப்போ பாருங்க, கூட்டி வச்சாச்சு. இப்போ மஞ்சள் மஞ்சள் இதையும் போடுவோம். இப்போ போட்டுட்டேன். திருப்பி அவிய விடுவேன். அவிஞ்சோண்டு வரட்டும் காட்டுறேன். இந்த பாருங்க, பூசணிக்காய் பருப்பு அவிஞ்சு வந்துட்டுது. எவ்வளவு வடிவாக இருக்குது. பூசணிக்காய் கூட இருந்தால் கூடவும் போடலாம். சாப்பிட்டு பாருங்க இவ்வளவு டேஸ்டாக இருக்குன்ட்டு. நான் இப்போ உப்பு போட போகிறேன். உப்பு வந்து கடைசியாக தான் நான் போடுறேன். நான் அதால் இப்போ தான் உப்பு போட போகிறேன். ஒரு குறிப்புக்கு போட்டிருக்கு. நீ சாப்பிட்டு பார்த்து காணாட்டி போடுவேன். பாலையும் விடுவோம், அவிஞ்சிட்டது தானே.
பாலையும் விட்டு கொஞ்சம் கொதிக்க விடுவேன். பாருங்க, நல்ல டேஸ்டாக இருக்குது பூசணிக்காய் பருப்பு கறி டேஸ்ட். நான் இதோட இன்றைக்கு சமைச்ச கறி இங்கே பாருங்க, பாவக்காய் பாவக்காய் சமைச்சிருக்கிறேன். பருப்பு இது இஞ்சால பைத்தங்காய் பைத்தங்காய் பிரட்டல். பிறகு கத்தரிக்காய் குழம்புக்கு அவிய வச்சிருக்கு. குழம்புக்கு கத்தரிக்காய் பொரித்து வச்சுருக்கிறேன். குழம்பு வைக்க போகிறேன். மற்ற வெங்காய சம்பளம் செய்ய செய்ய போகிறேன். பருப்பு அவிஞ்சு வரட்டும் காட்டுறேன். இங்கே பாருங்க, பாலும் கொச்சிட்டுது. தாளித்தது எடுத்து வச்சுக்கிறேன். இதை இதுக்காக போடுவேன். மற்றது மிளகு சின்ன சீரா பவுடர் உள்ளி போட்டுட்டேன். மிளகு சின்ன ச சீரா பவுடராக செய்து வச்சுக்கிறேன். பாருங்க காட்டுறேன். இதுக்குள்ள மிளகு சின்ன சீரா பவுடர் போட்டேன் நான். பாருங்க, இது போட்டுட்டேன். வீடியோவில் பதிவு செய்யலை. பால் எல்லாம் விட்டது. நீங்கள் உள்ளி மிளகு சின்ன சீரகம் இடித்து போட்டும் கடைசியாக போடலாம். இங்கே பாருங்க எவ்வளவு வடிவாக இருக்குது. இங்கே பூசணிக்காய் கூட இருந்தால் கூட போடும். இப்போ இதுதான் இன்றைக்கு எங்களுடைய கறி. வேறுங்க என்ன பொரியல், வாழைக்காய் பொரியல், பலாக்கொட்டை பொரியல், அப்பள பொரியல், மிளகாய் பொரியல், வடகம் எல்லாம் பொரித்து வச்சிருக்கிறேன். இதுதான் இன்றைய மதிய சாப்பாடு. ஓகே, இந்த வீடியோ முடித்து கொள்ளுகிறேன். நீங்கள் எல்லாரும் எங்களோட வீடியோ பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்கோ, பெல் பட்டன் அழுத்தி விடுங்கோ, லைக் பண்ணி விடுங்கோ. ஓகே, இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடை பெறுகிறேன். Okay, bye.